தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், மாணவர்கள், பயனர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் திருவாரூர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கல்லூரியில் வணிகவியல் 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவி கு. தமிழ்ச்செல்வி அவர்கள் தமிழர் வேரும் தமிழ்ச்சாறும் என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாற்றுகிறார். கேட்டு மகிழுங்கள். தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வாருங்கள். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் தமிழ்ச்செல்வி குணசேகரன், திருவாரூர் மாவட்டம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் 3ஆம் ஆண்டு பயின்று வருகிறேன். மூத்த மொழி, முதன்மையான மொழி, முக்கால மொழி, முன்னோர் வகுத்த மொழி, யாமறிந்த மொழிகளிலே இனிமையான மொழி எம்மொழி தமிழ் மொழி என்று அன்னை தமிழையும் அவையோர் அனைவரையும் வணங்குகிறேன். இன்று தமிழர் வேரும் தமிழ் சாறும் என்ற தலைப்பில் ஒரு சில வரிகளை உங்களிடம் பகிர விரும்புகிறேன். நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடும் பல பெருமைகளோடும் பாராட்டுக்களோடும் விளங்கியவர்கள்தான் தமிழர்கள். வெள்ளைக்காரன் மணலில் கடிகாரம் கண்டுபிடித்து நேரத்தை கணித்தான். ஆனால் தமிழனோ சூரியனை வைத்தே நேரத்தை கணித்தான். அங்கு ஒருவன் மண்ணை பார்த்து சிந்தித்த போது விண்ணை பார்த்து சிந்தித்தவன் அல்லவா தமிழன். தடிக்கு விழுந்தால் மட்டும் ஆ ஆ என்கிறோம், சிரிக்கும் போது மட்டும் இ இ என்கிறோம், அடிபட்ட போது மட்டும் உ உ என்கிறோம், அதட்டலின் போது மட்டும் ஏ ஏ என்கிறோம், ஐயத்தின் போது மட்டும் ஐ என்கிறோம், ஆச்சரியத்தின் போது மட்டும் ஓ ஓ என்கிறோம், வக்கணையின் போது மட்டும் அவ்வென்கிறோம், விக்கலின் போது மட்டும் அக்கென்கிறோம். இதுதான் தமிழ் மொழியின் சிறப்பு. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாரதி பாரத தாய்க்கு எழுதிய இந்த கவிதை வரிகள் இன்று தமிழ் தாய்க்கும் பொருந்துவதாகவே உள்ளது. எப்படி என்று கேட்கிறீர்களா? சாலைகள் தோன்றிய பிறகே சாலைக்குரிய விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். அது போலத்தான் இலக்கியங்கள் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகளும் தோன்றியிருக்க வேண்டும். தமிழர்களுக்கு கிடைத்த மிக பழமையான தொன்மையான இலக்கண நூல் என்றால் அது தொல்காப்பியம்தான். அப்படி இருக்க தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தோன்றுவதற்கு முன்பே பல இலக்கிய நூல்கள் தோன்றியிருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மொழி எந்த அளவிற்கு தொன்மையான மொழி என்று நம்மை வியப்பில் ஆழ்த்தும் நிகழ்வாக இருக்கிறது. நம் தாய்மொழியான தமிழ் மொழி வளமை மிக்க ஒரு மொழியாகவும் திகழ்கிறது. அது என்ன மொழியில் வளமை என்றுதானே கேட்கிறீர்கள்? இதை சொல்கிறேன் கேளுங்கள். திருக்குறள், நாலடியார் என்ற அறநூல்களையும் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு ஆகிய இலக்கியங்களையும் தொல்காப்பியம், நன்னூல் ஆகிய இலக்கண நூல்களையும் கொண்டுள்ளது. இது போதாதா தமிழ் மொழியும் வளமை மிக்க மொழிதான் என்று கூறுவதற்கு? உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழி பேசவும் எழுதவும் கற்றுக்கொள்ளவும் மிகவும் எளிமையான மொழியாக இருக்கிறானோ என்னவோ, வேற்று மொழிக்காரர்களும் தமிழ் மொழியை இன்று விரும்பி கற்றுக்கொண்டிருக்கின்றனர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாரதமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதிதாசனாரும், சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சச்சிதானந்தரும் தமிழ் மொழியை புகழ்ந்து பாடியுள்ளனர். இப்படி நம் முன்னோர்களால் போற்றி மதிக்கப்பட்ட நம் தாய்மொழியான தமிழை இன்றைய சமுதாயம் வளர்க்கிறதா மதிக்கிறதா என்றால் அங்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான் இருக்கிறது. தாய்மொழியான தமிழ் மொழியை அவமானமாக கருதும் தமிழர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும், செய்தி கூட அல்ல, ஒரே ஒரு வரியை மட்டும் கூற விரும்புகிறேன். தமிழ் மொழி என்பது அவமானம் அல்ல, அது நம் அடையாளம். அதனால் தமிழ் மொழியை நீங்கள் வளர்க்காவிட்டாலும் சரி, அதை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தில் 7 அதிசயங்கள் உள்ளது என்பார்கள். தமிழனுக்கு ஒரே ஒரு அதிசயம்தான், அது அவனுடைய தமிழ் மொழி மட்டும்தான் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.